வணக்கம் மக்களே, நான் உங்கள் World of Siddharth. Kovai மாவட்டம் இக்கரை போலுவாம்பட்டியில மாரியம்மன் கோவில் ஒன்று இருக்குங்க. ஸோ பொதுவா எல்லா கோயிலுக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்கும். அதே மாதிரி தான் இந்த கோயிலுக்கும் பல நூற்றாண்டுகள் கடந்த வரலாறு இருக்கு. அந்த வரலாறு என்ன அப்படிங்கிறத அந்த கோயிலுக்கே போய் பார்க்கலாம். எங்களோட சேர்ந்து நீங்களும் டிராவல் பண்ணுங்க. இந்த வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இது மாரியம்மன் பேர். மாரியம்மனுங்கிறத விட குழி மாரியம்மன் பேர். அது ஏன் அப்படி வந்ததுன்னா, எங்கள் தாத்தாவுக்கு முன்னோர்கள் ஒருத்தன் மாரியப்பன் இருந்திருக்கான். அவன் குழந்தையா இருக்கையில் அம்மா வந்து இறந்துட்டான். அங்கே பக்கத்துலேயே சுடுகாடு இருந்தது. அதுக்கு பக்கத்தில் அந்த குழந்தைய அடக்கம் பண்ணிட்டாங்க. மறுநாள் வந்து அந்த கீரை தோட்டம் மடிக்கிற தோட்டம் போய் தண்ணி ஊற்றுவாங்கல்ல, அப்படி ஊற்ற போகையில் அந்த குழந்தைய பதசாகலாம் அந்த குழி வெடித்து குழந்தை ஒன்று அழுதுருக்குது. அவனை குழிக்கிலிருந்து எரிச்சு வந்ததுனால மாரியப்பனோட சேர்த்து குழி மாரியப்பனே அவனை கூப்பிட்டு இருக்காரு.
அவனுக்கு வயசு வந்து அறிவு வந்த பிற்பாடு அவன் மாரியாத்தாவுடைய அருள்னால தான் நம்ம செத்தம் பொழைச்சி வந்திருக்கோம்னு சொல்லி அது வந்து மாரியம்மனுக்கும் சேவை பண்ணியிருக்கான். எப்படி சேவை பண்ணான்னா, ஒரு கூடு அமைச்சு அந்த கூட்டுக்குள்ளே இந்த சிலையை வச்சு ஊர் ஊருக்கு எடுத்துட்டு போயிருக்கான். அந்த கூட்டு மாதிரி மூக்கில் நாச்சந்தியில் அந்த கூட்டை தரையிலிருந்து இறக்கி வைப்பான். அப்போ அவன் வயோதிகமானவன் என்ன பண்ணான், இப்போ கோயில் இருக்கிற இடம் இருக்குதுதா, அந்த இடத்துல ஒரு மண் மேடு அமைச்சு அந்த மேட்டு மேலே வச்சு தினசரி அதுக்கு பூஜை பண்ணிட்டு பொங்க வச்சுட்டு அவன் வாழ்நாளை கழிச்சிருக்கிறான். அப்புறம் அவன் வயசாகி இறந்துட்டான். அவன் என்ன பண்ணாங்கன்னா, மறுபடியும் அவனை தனிமையாக அவனை அங்கே ஒரு ஆலமரம் தெரியும், அந்த ஆலமரத்தையே அவனை அடக்கம் பண்ணி சமாதி கட்டி வச்சான்.
துள்ளுற மனத்தை அடக்கக்கூடிய அந்த காலை பிடிச்சிருக்கிற மானோட சேர்த்தி ஒரு முனிவருடைய தலையும் ஒரு சித்த ரகசியத்தை அதில் அடக்கியிருக்காங்க. இந்த அம்மாவை பார்த்தீங்கன்னா ஒரு புத்து மேலதான் வச்சு வழிபட்டாங்க. காலங்கமனை எடுத்து கொண்டு போய் நாங்கள் வெளியில சாத்திருக்கிறப்ப கூட ஒரு நாகை இதுக்கு எப்பவுமே காவல் இருக்கு. இதுல வேலை செஞ்ச நூற்றுக்கணக்கான பேர் அதை பார்த்துருக்காங்க. தானியத்தில் நாம வச்சிருந்தப்பவும் சரி, நீருக்குள்ள வச்சிருக்கிறப்பவும் சரி, அந்த சாமியினுடைய கழுத்தளவுக்கு கீழே அந்த நீர் தானாவே வடிஞ்சிருக்கு. எத்தனை தடவை ட்ரம்ல தண்ணி நிரப்பி வச்சாலும் அந்த அம்மனுடைய மூக்குக்கு கீழே தான் தண்ணி நிற்குமே தவிர அந்த தம்மா மூட முடியாது. ஒரு பாம்பு மேலே இதே மாலையோட மாலையா படுத்திருக்கு. பல பேர் அதை பார்த்த அதிசயமெல்லாம் உண்டு. இந்த சாமியை நம்புனவங்களுக்கு ஒரு குறையும் வராது. நல்ல விதத்துல அந்த அம்மா காப்பாத்துவாங்க. எத்தனையோ தலைமுறைகளை தாண்டி இவர் பொக்கிஷமா இந்த போலுவாம்பட்டி மண்ணில் வந்து இந்த மக்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. எல்லாரும் வந்து வழிவிடுங்க. இந்த அம்மனுடைய சக்தியை அளப்பரிய விஷயங்களை என்னுடைய சொந்த வாழ்க்கையிலேயே எத்தனையோ நன்மைகள் கொடுத்திருக்கிற தெய்வம். இந்த மாதிரி ஒரு சிலையை இந்த கிழக்கு பார்த்த ஒரு அம்மன் இங்கே கிடையவே கிடையாது. பேரூருக்கு மேற்க இந்த ஒரே ஒரு சிலை தான் இருக்குது. பராசக்தி அம்சமா இந்த மாரியம்மனை அனைவரும் வந்து கைதொழணும்னு வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் வந்து ikkarai Boluvampatti பூசாரியாக இருக்கேன். இந்த மாரியம்மன் கோயில் வந்து சிறப்பு அம்சங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சிலையில் வந்து வலது கையில் வந்து மான், இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மான் இருக்குது. அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா சந்திரபிறை இருக்குது. அதுக்கு அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா இடது பக்கம் பார்த்தீங்கன்னா லிங்கம்ங்கிற பகுதி இது ஒரு சிலை வடிவத்தில் இருக்குது. அடுத்து சூரியம்னு ஒரு பாகம் இருக்குது. இதில் நிறைய அம்சங்கள் உள்ள பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியான சிலை.
அம்மாவோட இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வலது காலை மடித்து உட்கார்ந்து இடது காலை தொங்க வச்சிருப்பாங்க பீடத்தில். கால் கீழே இறக்கி அமர்ந்த கோலத்தில் உட்கார்ந்துருப்பாங்க.
மாரியம்மன் கோயில் என்பது 16ஆம் நூற்றாண்டில் துவக்கத்தில் தேவர் மறவர்களால் உருவாக்கப்பட்டு இன்று வரை அவர்களால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த கோயில் கும்பாபிஷேகம் 1954இல் ஊர் மக்களால் முதல் முதலில் மண் குடிசையிலிருந்து ஒரு கோபுரமாக உருவாக்கப்பட்டது. 1999இல் மீண்டும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த வருடம் இந்த கோயிலுக்கு நம்ம சொத்துக்கள் எதுவும் இல்லை. ஊர் மக்களிடம், தேவர் மக்களிடம் வரி, மாங்கல்ய வரி என்பதை வசூல் செய்து அதன் மூலமாக ஒரு 3 மண்டபங்கள் கட்டப்பட்டுள்ளது. இந்த வருடம் முன் மண்டபம் ஒரு 40 லட்சத்தில் கட்டி முடிக்கப்பட்டு 9/6/2024 அன்று மகா கும்பாபிஷேகம் காமாட்சிபுரம் மாரியம்மன் இரண்டாம் மட்டத்தாக முடிக்க வைக்கப்பட்டுள்ளது. அனைத்து பகுதி மக்களும் இந்த கோயிலுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த கோயிலுக்கு உள்ளூர்ல இருக்கக்கூடிய 250 குடும்பங்களும் வெளியே போய் செட்டிலான 50 குடும்பங்களும் சேர்த்து மொத்தம் 300 குடும்பங்கள் சேர்ந்து தான் வந்து கும்பாபிஷேகம், இந்த கோயில் கட்டடப்பணி எல்லாமே முடிச்சிருக்காங்க.